இப்போ வந்து நாற்று கையில் எடுத்து, நாற்று அப்படி கையில் எடுத்த மாதிரி எடு. கவர் ஆயிடுச்சு. ஓகே
பார்த்து பார்த்து.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா இவங்க வந்து திருப்பூரில் வந்திருக்கு. அப்படி மரக்கன்று வந்து இரநூறு நாற்று கேட்டிருந்தாங்க. அதனால் இரநூறு நாற்று வந்து அன்பளிப்பாக கொடுக்குறோம். நான் கோயம்புத்தூர் சிவகுமார். அண்ணா நீங்கள்?
நாங்கள் திருப்பூர்லேருந்து சன் ஸ்டுடியோங்க.
சரி
உதயகுமார், என் மனைவி மகேஸ்வரிங்க.
சரிண்ணா.
நாங்கள் நண்பர்கள் சேகரங்கள்னு ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்திட்டு வரோம். இப்போ எங்கள் சங்கத்தினுடைய ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் வரவங்க எல்லாத்துக்கும் கொடுக்குறதுக்காக வந்து வாங்கிட்டு வரோம்.
சரி
ரொம்ப நன்றிங்க.
சிறப்பு சிறப்பு சிறப்பு, சந்தோஷம் சந்தோஷம்.
Welcome to Tamil Singam channel.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம சிவகுமார் அண்ணன் பட்டிக்கு தான் வந்திருக்கோம். குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம்.
அண்ணா எடுத்தோம் அண்ணா.
இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை.
கிடா எதுக்கு ஆகாது.
ஆஹ் ஓகே, அப்படி பார்த்துடலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது? நான் குன்னத்தூர்ல
அன்னைக்கு இன்னைக்கு ஒரு பத்து குட்டி கொண்டு வந்தேன் நான்.
பத்து குட்டி.
பத்து குட்டி விற்பனை கொடுத்துட்டேன், எல்லாமே கொடுத்துட்டேன், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன்.
ஆஹ் விற்பனைனா எல்லாம் ஓரளவுக்கு போயிருச்சு. சரி சரி. ஆஹ் அப்படியே இப்போ விலை நிலவரம் பார்த்துடலாங்களா? கையில் இருக்கிறது அப்படியே இது என்ன ரேட்னா வருது?
வாங்க அண்ணா. இது ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு.
ஆமாண்ணா.
ஆஹ் என்ன ரகத்துல சேருங்க?
இது கன்னியாடுங்க,
கன்னி ஆடு,
ஒரிஜினல் கன்னியாடு.
ஒரிஜினல் கன்னி ஆடு.
கன்னியாடு
மூட்டு குட்டிங்களா?
மூட்டுக்குட்டி, பிறவு குட்டி.
பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது?
அதான் ரெண்டு ஐநூறு சொல்லுதுண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ரெண்டு ரூபானா கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபானா கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபானா கொடுத்துடலாம்.
எத்தனை நாள் ஆன குட்டினா அது?
ஒரு இருபது நாள் குட்டிண்ணா இது.
இருபது நாள் ஆன குட்டி.
இருபது நாள் குட்டி.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம். ஆஹ் இந்த ரெண்டுண்ணா
அண்ணா இது நாட்டாடுண்ணா.
நாட்டு வெள்ளாடு, ரெண்டு பிறவை குட்டி.
நாட்டு வெள்ளாடு ரெண்டு பிறவை குட்டி.
என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டு மூணு ஐநூறு சொல்லுது.
மூணு ஐநூறு.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
இது ஒரு பத்து நாள் குட்டிண்ணா.
பத்து நாள் குட்டி.
பத்து நாள் குட்டி.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
மூணு இரநூறுனா கொடுத்துடலாம்.
மூணு இரநூறுனா முடிக்கலாம்.
மூணு இரநூறுனா கொடுத்துடலாம் ரெண்டு குட்டி.
சரி ஓகேண்ணா. இதுங்க
அண்ணா இது நாட்டாடு.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி, பிறவை குட்டி.
நாட்டு வெள்ளாடு பிறவை குட்டி. ஆமாம், சுத்தமான கருப்பு.
என்ன விலைண்ணா வரும்?
இது ரெண்டு முந்நூறு சொல்லுது.
ரெண்டு முந்நூறு சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ரெண்டு ரூபானா கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
குட்டி தரமான குட்டி.
நல்ல தரமான குட்டி.
குட்டி நைஸு.
குட்டி நைஸ் குட்டி, அருமையான குட்டிண்ணா, நைஸ் இருக்கு.
அருமையான குட்டி. சரி ஓகேண்ணா. ஆனா இந்த குட்டி தலைச்சேரி.
அண்ணா இது தலைச்சேரி குட்டிண்ணா. தலைச்சேரி.
எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ஒரு ஒன்றரை மாசத்து குட்டிண்ணா.
என்ன ரேட்டு வருதுங்க?
இது ரெண்டு ஐநூறு சொல்லுதுண்ணா.
ரெண்டு ஐநூறு. கடாயே பெறுவீங்களா?
பிறவைண்ணா.
பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாண்ணா?
ரெண்டு இரநூறுனா கொடுத்துடலாம்.
ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு இரநூறுனா கொடுத்துடலாம். தலைச்சேரி குட்டி, பிறவை குட்டி, மேயர் பக்குவத்தில் இருக்கு.
சரி ஓகேண்ணா. ஆனா இந்த குறும்பை
ஆனா இது ரெண்டு ஐநூறு சொல்லுது பிறவை குட்டி.
பிறவை குட்டி நேத்து மிச்சமானதுங்களா?
மிச்சமா மூணாம் மலையில.
பெண்டிங் நின்னது.
ஆமா பில்டிங் கடைசியா இருக்கு.
குறும்பையிலே கண் கருப்புல சேருங்களா?
கண் கருப்பு குட்டி, தரமான குட்டி, பெருவடை குட்டி இது.
நல்லா பறவைக்காதுங்களோட இருக்கு.
பரவாக்காது பெருவடை குட்டி, நல்லா உயரமா வரும், நல்ல குரோத் வர குட்டி இது.
இது வந்து எத்தனை நாளான குட்டினப்போ?
ஒரு இருபது நாள் தர குட்டி, இருபது நாள் இருபது நாள் தர குட்டி இது.
இருபது நாள் இருக்கு. இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ரெண்டு ரூபா கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபாய்னா கொடுக்கலாம்.
மூணாம் மணி சந்தையிலேயே அதே விலை சொன்னேன், இங்கேயும் அதே விலை சொன்னேன்.
இங்கே அதே விலைதான்.
ஆமா
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் குறும்பையில இல்ல செம்பரியில குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
மேய்ச்சல் தரத்துல வாங்கினா இதே என்ன ரேட்டு வருங்க?
குட்டியை பொறுத்து இருக்குண்ணா.
குட்டியை பொறுத்து.
ஆமாண்ணா, குட்டியை பொறுத்து தரேன்.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா.
சரி,
இதுலயே பிறவை குட்டினா
பிறவு குட்டி அதான் ரெண்டு ஐநூறு சொல்லி ரெண்டு ரூபா கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபானா கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபா.
மூ கடா குட்டி வாங்கினா என்ன ரேட்டு வருங்க?
கெடா குட்டி வாங்கினா மூணு ரூபா வரணும். அது இந்த தரம் வந்து மூணு ரூபா வரும்.
மூணு ரூபா வரும்.
ஒரு ரெண்டு ஐநூறு ரெண்டு ஏழுநூறுனா கொடுக்கலாம்.
ஆ சரி ஓகேண்ணா.
சரி.
அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
ஆனா இந்த மாதிரி குட்டி வேணா எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா. குட்டி தரமான குட்டி தான் கொடுப்பேங்கண்ணா. நான் அசலுக்கும் கூட கொடுத்துருவேண்ணா. லாபம் இல்லைன்னா அசலுக்கும் கூட கொடுத்துருவேன் குட்டி.
சரிங்க.
ஆனா தரமான குட்டி தான், குவாலிட்டியான குட்டி தான் கொடுப்பேங்கண்ணா.
சரி, என்னென்ன ரகங்கள் உங்ககிட்ட கிடைக்குண்ணா?
நாங்கிட்ட சேலம் சேலங்கருப்பு, தலைச்சேரி, ஜமுனாப்பாரி, கொடியாடு இந்த மாதிரி ரகமெல்லாம் கொடுப்போம். நாட்டாடு மெயினாக நாட்டாடு தான் அதிகமாக. நாட்டாடு தான் ஸ்பெஷல்.
நாட்டாடுகள் தான் அதிகம். அதுவா மேய்ச்சல் தரத்துல வேணுனாலும் எல்லா ரகமும் கிடைக்கும்.
மேய்ச்சல் தரத்தில் வேணாலும் கொடுக்கலாம், பால் குட்டி வேணாலும் கொடுக்கலாம், மயிலம்பாடி குட்டி வேணாலும் கொடுக்கலாம்.
மயிலம்பாடி வேணாலும் கொடுக்கலாம்.
ஆமா, நிறைய கொடுக்க முடியாதுங்க, அளவான குட்டி தான் கொடுக்க, நிறைய கொடுக்க முடியாது.
அப்படியே எந்தெந்த
ஏன்னா இருந்தாலும் கிடைக்கிறது இல்லை.
சரி சரிங்க.
அதனால
எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க. தேவைப்படுறவங்க அங்க வந்து கூட வாங்கிக்குவாங்க.
ஆனா இன்னைக்கு வந்து திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் சந்தை, நேற்றுக்கு மூணாம்பள்ளி, குண்டடம், பூலுவப்பட்டி, பொள்ளாச்சி, இல்லைன்னா புளியம்பட்டி.
ஆ ம் புளியம்பட்டி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை லீவுங்களா?
புளியம்பட்டி ஆமாண்ணா, வியாழக்கிழமை.
குண்டடம் போயிருவீங்க.
வெள்ளிக்கிழமை பூலுவப்பட்டி சந்தைக்கு, பூலுவம்பட்டி சந்தை.
பூலுவம்பட்டி. இந்த சந்தைகளுக்கு வந்தா கூட நேரடியாக பார்த்து வாங்கிக்கலாம்.
அந்த சந்தைக்கு வந்தா நம்ம பார்த்த குட்டி தருவோங்கண்ணா.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆமாண்ணா, பதிவு பார்த்துட்டு வர்றவங்களுக்கெல்லாம் அசலை விட இறக்கி கொடுத்துருக்குறேண்ணா.
இறக்கியும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா, மூணாம்பள்ளி சந்தையில வந்து ஒரு நாலஞ்சு பேத்துக்கு இறக்கியே கொடுத்துருந்தேன்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
சந்தோஷப்பட்டாங்க, கொடுத்துருந்தேன். அதே மாதிரி ஃபோன் பண்ணும்போது காலையில ஒரு ஆறுல இருந்து ஒரு எட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் கூப்பிடுங்க காலையில.
ஆ
சாயங்காலம் நாலு டு ஒரு எட்டு மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
நாலு டு எட்டு மணி மட்டும்.
எட்டு மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க சரிண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.